வாங்க, சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் புளிச்சை கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம கீரைகளை வந்து நல்லா இந்த மாதிரி பறித்து எடுத்துக்கலாங்க. காம்புகள் இல்லாத பறித்து எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். தேவையில்லாதது அழுகி போனதெல்லாம் இருந்தால் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக 2லேருந்து 3 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் இன்றைக்கி வாணலில் தான் வேக போட போகிறேன். அதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ண தண்ணியில் நம்ம அலசி வச்சுருக்கிற அந்த புளிச்ச கீரையை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 3 பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு கட்டு கீரை ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க அந்த கட்டோட அளவுகள். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்றேன். மிக்ஸ் பண்ணுனா கலர் கீரையோட நிறம் வந்து மாறுங்க. மாறுனா வேக ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குயிக்காக ஈஸியாக வெந்துடுங்க. அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் இறங்கி கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து காமிக்கிறேன், நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு ஆற விட்டுட்டு உங்கள் வீட்டில் கல் சட்டி இருந்தால் நீங்கள் கல் சட்டியில் கடையலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்கக்கூடாது. சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நல்லா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் தான் நீங்கள் அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே சேர்த்து சுட சுட சோத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி தாங்க இருக்கும். வாங்க, இப்போ நம்ம புளிச்சக்கீரையை தாளிச்சிடலாம். அடுப்பான் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணி பொரிய விடுங்க. அது கூட 4லேருந்து 5 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. காஞ்ச மிளகா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நான் ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கிறேங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறப்ப தான் அந்த கீரையோட சுவை சூப்பராக இருக்குங்க. 6லேருந்து 7 பூண்டு பல் இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆட் பண்ண பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிடணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாங்க. கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்டா செம்மையான புளிச்சக்கீரை கடையல் வந்து தயாராகிடுச்சிங்க.